bhoominathar vastu பதிவு 73. வீட்டு மனையமைந்த திசையினை தவிர்த்து நாம் நமது வீட்டின் தலைவாசலை வேறு திசைகளில் நாம் நமது விருப்பத்திற்கு ஏற்ப அமைத்து கொள்ளலாமா? அல்லது வீட்டின் தலைவாசலை மனையின் திசையில் இல்லாது வேறு ஏதாவது திசைகளில் அமைத்து கொள்ளலாமா? சமீப காலமாக அதிகமான மக்கள் என்னை தொடர்பு கொண்டு மீண்டும் மீண்டும் கேட்கும் ஒரு வினாவாக இருப்பது, நாங்கள் ஒரு ஜோதிடரை சந்தித்தோம், அவர் எங்களிடம் நீங்கள் வீடு கட்டும் வீட்டின் தலைவாசலானது உங்களது ஜாதகத்தின்படி இந்த திசையினில் அமைத்து கொண்டால் மிகவும் சிறப்பாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்வீர்கள் என்று கூறியுள்ளார் என்றும், மற்றும் இன்னும் பலரோ நாங்கள் ஏற்கனவே இருந்த வீடானது குறிப்பிட்ட இந்த திசையினை பார்த்து அமைந்துள்ளது, அந்த வீடானது எங்களுக்கு மிகவும் ராசியாக இருந்தது, ஆகையினால் தாங்கள் எனக்கு எனது இந்த திசை மனையினில், அதாவது ஒரு கிழக்கு பார்த்த மனையினில் தெற்கு பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டும் என்றும், இன்னும் சிலரோ கிழக்கு பார்த்த மனையினில் மேற்கு பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டும் என்றும், மற்றும் பலரோ கிழக்கு பார்த்த மனையினில் வடக்கு பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனைகளை தர வேண்டும் என்றும் என்னை கேட்டுக்கொள்கின்றார்கள். அவ்வாறு கேட்பவர்களுக்கும் மேலும் இவர்களைப் போன்ற மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையினில் எனது ஆலோசனையை இந்த பதிவினில் வழங்கியுள்ளேன். எந்த திசை பார்த்த மனையானாலும் நாம் நமக்காக வாங்கிய மனையானது எந்த திசையை பார்த்து அமைந்துள்ளதோ அந்த திசையினை பார்த்தவாறே நாம் நமது வீட்டின் தலைவாசலை அமைத்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கிழக்கு திசை பார்த்த மனையிலில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது இங்கு திரையினில் காட்டியுள்ளவாறு கிழக்கு பார்த்தவாறே இருக்குமாறு அமைத்து கொள்ளுதல் வேண்டும். வேண்டுமென்றால் இரண்டாவது பிரதான தலைவாசலாக வடக்கு பார்த்தவாறு நாம் நம் வீட்டினில் அமைத்து கொள்ளலாம். அல்லது இரண்டாவது வாயிலை பின்வாயிலாக மேற்கினில் அமைத்து கொள்ளலாம். மற்றபடி கிழக்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை மற்ற திசைகளான வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பார்த்தவாறு அமைப்பதென்பது முற்றிலும் வாஸ்துபடி தவறானதாகும். என்னதான் அனைத்து வாஸ்து விதிகளை பின்பற்றி வீட்டினை கட்டினாலும் தலைவாசல் தவறெனில் வீட்டின் வாஸ்து தவறு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கிழக்கு பார்த்த வீட்டு மனையினில் தலைவாசலை தெற்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காட்டியுள்ளவாறு தலைவாசலை தெற்கு பார்த்தவாறு அமைப்பது என்பது முற்றிலும் தவறானதாகும். ஒரு கிழக்கு திசை பார்த்த வீட்டு மனையினின் தலைவாசலை மேற்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காட்டியுள்ளவாறு மேற்கு பார்த்தவாறு தலைவாசலை அமைப்பதென்பது முற்றிலும் வாஸ்துபடி தவறானதாகும். ஒரு கிழக்கு பார்த்த மனையினில் வீட்டின் தலைவாசலை வடக்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காட்டியுள்ளவாறு வடக்கு திசை பார்த்தவாறு தலைவாசலை அமைப்பதென்பது வாஸ்துபடி முற்றிலும் தவறானதொன்றாகும். ஒரு கிழக்கு பார்த்த மனையினில் கீழ்த்தளத்தினை முழுவதுமாக வாகனம் நிறுத்துமிடமாக கொண்டு முதல் தளத்தினில் வீட்டினை அமைப்பதென்றால் அந்த முதல் தளத்தினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது கட்டாயமாக மனை எந்த திசை பார்த்ததோ, அதாவது மனை கிழக்கு திசை பார்த்ததென்றால் அந்த மனையின் முதல் தளத்தில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது மனை எந்த திசை பார்த்ததோ, அதாவது கிழக்கு திசை பார்த்த மனையினில் தலைவாசலை முதல் தளத்தினில் கிழக்கு திசை பார்த்துத்தான் நாம் அமைத்து கொள்ளுதல் வேண்டும். அதே வேளையில் ஒரு மனையின் கீழ்த்தளத்தினில் அமைக்கப்பட்ட வீட்டின் தலைவாசலை மனையானது எந்த திசையினை பார்த்துள்ளதோ அந்த திசையிலேயே, அதாவது இங்கு திரையினில் காண்பிக்கப்பட்டுள்ளது போல் ஒரு கிழக்கு திசை பார்த்த மனையினில் அதன் கீழ்த்தளத்தினில் அமையப்படும் வீட்டின் தலைவாசலை கிழக்கு திசை பார்த்தே அமைத்துவிட்டால் அந்த வீட்டின் முதல் தளத்தினில் அமைக்கவிருக்கும் வீட்டின் தலைவாசலை நாம் வாஸ்துபடி அமைத்த மாடி படிக்கட்டுகளையும் அதற்கான நடைபாதைகளையும் கருத்தினில் கொண்டு தலைவாசலை நாம் நமது தேவைக்கேற்ப வேண்டிய திசைகளில் உச்சப்பகுதியில் நாம் அமைத்து கொள்ளலாம். வடக்கு திசை பார்த்த மனைகளை வாங்கியோர்கள் கேட்கும் வினாவாக இருப்பது, ஒரு வடக்கு பார்த்த மனையினில் மேற்கு பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டுமென்றும், இன்னும் சிலரோ வடக்கு பார்த்த மனையினில் தெற்கு பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான ஆலோசனைகள் தர வேண்டுமென்றும், மற்றும் பலரோ வடக்கு பார்த்த மனையினில் கிழக்கு திசை பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான வாஸ்து ஆலோசனைகள் தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றார்கள். ஒரு வடக்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது வடக்கு பார்த்தே இருக்குமாறு நாம் அமைத்து கொள்ளுதல் வேண்டும். வேண்டுமென்றால் இரண்டாவது பிரதான தலைவாசலாக கிழக்கு திசை பார்த்தவாறு நாம் அமைத்து கொள்ளலாம். அல்லது இரண்டாவது வாயிலை பின்வாயிலாக தெற்கினில் நாம் அமைத்து கொள்ளலாம். மற்றபடி வடக்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை மற்றைய திசைகளான கிழக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பார்த்தவாறு அமைப்பதென்பது வாஸ்துபடி முற்றிலும் தவறானதாகும். என்னதான் அனைத்து வாஸ்து விதிகளை பின்பற்றி வீட்டினை கட்டியிருந்தாலும் தலைவாசல் தவறெனில் வீட்டின் வாஸ்து தவறு என நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வடக்கு திசை பார்த்த வீட்டு மனையினில் தலைவாசலை தெற்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காண்பிக்கப்பட்டுள்ளது போல் ஒரு வடக்கு திசை பார்த்த மனையின் தலைவாசலை தெற்கு பார்த்தவாறு அமைப்பதென்பது தவறானதாகும். ஒரு வடக்கு திசை பார்த்த வீட்டு மனையினில் அமைக்கும் வீட்டின் தலைவாசலை மேற்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காட்டியுள்ளது போல் வடக்கு திசை பார்த்த மனையின் தலைவாசலை மேற்கு திசை பார்த்தவாறு அமைத்து கொள்வதென்பது தவறானதொன்றாகும். ஒரு வடக்கு திசை பார்த்த வீட்டு மனையினில் அமைக்கும் வீட்டின் தலைவாசலை கிழக்கு திசை பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காட்டியுள்ளது போன்று கிழக்கு திசையினில் தலைவாசலை, அதாவது வடக்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை கிழக்கு திசை பார்த்தவாறு அமைப்பதென்பது தவறானதாகும். ஒரு வடக்கு திசை பார்த்த மனையினில் கீழ்த்தளத்தினை முழுவதுமாக வாகனம் நிறுத்தும் இடமாக கொண்டு முதல் தளத்தினில் மட்டும் வீட்டினை அமைப்பதென்றால் அந்த முதல் தளத்தினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது கட்டாயமாக வடக்கு திசை பார்த்த மனையின் மனை அமைந்த திசையினை கருத்தில் கொண்டு வடக்கு திசை பார்த்தவாறே அதன் முதல் தளத்தில் அமையும் தலைவாசலை அமைத்து கொள்ளுதல் வேண்டும். அதே வேளையில் ஒரு வடக்கு திசை பார்த்த மனையினில் கீழ்த்தளத்தினில் அமைக்கப்பட்ட வீட்டின் தலைவாசலை வடக்கு திசை பார்த்தவாறே அமைத்துவிட்டால் நாம் முதல் மற்றும் இரண்டாவது தளத்தில் அமைக்கவிருக்கும் வீடுகளின் தலைவாசலை வாஸ்துபடி அமைத்த மாடிப்படிக்கட்டுகளையும் அதற்கான நடைபாதைகளையும் கருத்தினில் கொண்டு தலைவாசலை நாம் நமது தேவைக்கேற்ப வேண்டிய திசைகளில் உச்சப்பகுதிகளில் நாம் அமைத்து கொள்ளலாம். தெற்கு திசை பார்த்த மனையினை வைத்திருப்பவர்கள் தெற்கு பார்த்த மனையினில் மேற்கு பார்த்தவாறு தலைவாசல் அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டுமென்றும், மற்றும் சிலரோ தெற்கு பார்த்த மனையினில் வடக்கு பார்த்தவாறு தலைவாசலை அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டுமென்றும், இன்னும் சிலரோ தெற்கு பார்த்த மனையினில் கிழக்கு பார்த்தவாறு தலைவாசல் அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டும் என்றும் என்னை கேட்டுக்கொள்கின்றார்கள். தெற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது தெற்கு திசை பார்த்தே இருக்குமாறு நாம் அமைத்து கொள்ளுதல் வேண்டும். வேண்டுமென்றால் இரண்டாம் வாயிலை பின்வாசலாக வடக்கினில் அமைத்து கொள்ளலாம். மற்றபடி தெற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை மற்றைய திசைகளான கிழக்கு, மேற்கு மற்றும் வடக்கு திசை பார்த்தவாறு அமைப்பதென்பது முற்றிலும் தவறானதாகும். என்னதான் அனைத்து வாஸ்து விதிகளை பின்பற்றி வீட்டினை கட்டினாலும் தலைவாசல் தவறெனில் வீட்டின் வாஸ்து தவறு என நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தெற்கு திசை பார்த்த மனையினில் அதன் தலைவாசலை அந்த மனையின் பின்புறமான வடக்கு திசை பார்த்தவாறு, அதாவது திரையினில் காட்டியுள்ளவாறு வடக்கு திசை பார்த்தவாறு தலைவாசலை அமைப்பதென்பது தவறானதாகும். ஒரு தெற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை மேற்கு திசை பார்த்தவாறு, அதாவது திரையினில் காட்டியுள்ளது போன்று ஒரு தெற்கு திசை பார்த்த மனையின் தலைவாசலை மேற்கு திசை பார்த்தவாறு அமைப்பதென்பது தவறானதாகும்.
ஒரு தெற்கு திசை பார்த்த வீட்டு மனையினில் அமைக்கும் வீட்டின் தலைவாசலை கிழக்கு திசை பார்த்தவாறு, அதாவது திரையினில் காண்பிக்கப்பட்டுள்ளது போல் ஒரு தெற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை கிழக்கு திசை பார்த்தவாறு அமைப்பதென்பது தவறானதாகும். ஒரு தெற்கு திசை பார்த்த மனையினில் கீழ்த்தளத்தினை முழுவதுமாக வாகனம் நிறுத்துமிடமாக கொண்டு முதல் தளத்தினில் வீட்டினை அமைப்பதென்றால் அந்த முதல் தளத்தினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது கட்டாயமாக மனையானது எந்த திசை பார்த்துள்ளதோ, அதாவது தெற்கு திசை பார்த்த மனையின் முதல் தளத்தினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை கட்டாயமாக தெற்கு திசை பார்த்து அமைத்து கொள்ளுதல் வேண்டும். அதே வேளையில் ஒரு மனையின், அதாவது ஒரு தெற்கு திசை பார்த்த மனையினில் கீழ்த்தளத்தினில் அமைக்கப்பட்ட வீட்டின் தலைவாசலை மனையானது எந்த திசையினை பார்த்துள்ளதோ, அதாவது தெற்கு திசை பார்த்துள்ள மனையினில் கீழ்த்தளத்தினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை தெற்கு திசை பார்த்தே அமைத்து விட்டால் நாம் முதல் தளம் மற்றும் இரண்டாவது தளத்தினில் அமைக்க இருக்கும் வீட்டின் தலைவாசலை வாஸ்துபடி அமைந்த மாடிப்படிக்கட்டுகளையும் அதற்கான நடைபாதைகளையும் கருத்தினில் கொண்டு தலைவாசலை நாம் நமது தேவைக்கேற்ப வேண்டிய திசைகளில் உச்சப்பகுதிகளில் அமைத்து கொள்ளலாம். மேற்கு திசை பார்த்த மனைகளை வைத்திருப்பவர்கள் மேற்கு பார்த்த மனையினில் தெற்கு பார்த்த தலைவாசலானது அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டும் என்றும், இன்னும் சிலரோ மேற்கு பார்த்த மனையினில் வடக்கு பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனை தர வேண்டும் என்றும், மற்றும் சிலரோ மேற்கு பார்த்த மனையினில் கிழக்கு பார்த்தவாறு தலைவாசலானது அமையும்படியான ஒரு வரைபடம் வரைய ஆலோசனைகள் தர வேண்டும் என்றும் என்னை கேட்டுக்கொள்கின்றார்கள். அவ்வாறு கேட்பவர்களுக்கு மேற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது மேற்கு திசை பார்த்தவாறே இருக்குமாறு அமைத்து கொள்ளுதல் வேண்டும். வேண்டுமென்றால் இரண்டாவது வாயிலாக பின்வாசலாக கிழக்கு திசையினில் அமைத்து கொள்ளலாம். மற்றபடி மேற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை மற்றைய திசைகளான கிழக்கு, தெற்கு மற்றும் வடக்கு பார்த்தவாறு அமைப்பதென்பது முற்றிலும் தவறானதாகும். என்னதான் அனைத்து வாஸ்து விதிகளை பின்பற்றி நாம் நமது வீட்டினை கட்டினாலும் தலைவாசல் தவறெனில் வீட்டின் வாஸ்து தவறு என நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மேற்கு திசை பார்த்த வீட்டு மனையினில் அதன் தலைவாசலை கிழக்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காண்பிக்கப்பட்டுள்ளது போல் ஒரு மேற்கு திசை பார்த்த மனையின் தலைவாசலை அதன் பின்பகுதியான கிழக்கு திசையினில் கிழக்கு பார்த்தவாறு அமைப்பதென்பது தவறானதாகும். ஒரு மேற்கு திசை பார்த்த வீட்டு மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை தெற்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காட்டியுள்ளது போன்று ஒரு மேற்கு திசை பார்த்த மனையின் தலைவாசலை தெற்கு திசை பார்த்தவாறு அமைப்பதென்பது தவறானதாகும். ஒரு மேற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை வடக்கு பார்த்தவாறு, அதாவது இங்கு திரையினில் காண்பிக்கப்பட்டுள்ளது போன்று ஒரு மேற்கு திசை பார்த்த மனையினில் அமைக்கப்படும் தலைவாசலை வடக்கு பார்த்தவாறு அமைப்பதென்பது தவறானதாகும். ஒரு மனையினில் கீழ்த்தளத்தினில் மட்டும் வீட்டினை அமைப்பதென்றால் அந்த மனையினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது கட்டாயமாக மனையானது எந்த திசை பார்த்துள்ளதோ அந்த திசையினில்தான் அமைக்க வேண்டும். ஒரு மேற்கு திசை பார்த்த மனையினில் கீழ்த்தளத்தினை முழுவதுமாக வாகனம் நிறுத்துமிடமாக கொண்டு முதல் தளத்தினில் வீட்டினை அமைப்பதென்றால் அந்த முதல் தளத்தினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலானது கட்டாயமாக மேற்கு திசை பார்த்து, அதாவது மனை எந்த திசை பார்த்ததோ மேற்கு திசை பார்த்த மனை என்றால் அதன் முதல் தளத்தினில் மட்டும் அமைக்கும் வீட்டின் தலைவாசலை மேற்கு திசை பார்த்து மட்டுமே நாம் அமைத்து கொள்ளுதல் வேண்டும். அதே வேளையில் ஒரு மேற்கு திசை பார்த்த மனையினில் கீழ்த்தளத்தினில் அமைக்கப்பட்ட வீட்டின் தலைவாசலை மனையானது எந்த திசை பார்த்துள்ளதோ, அதாவது மேற்கு திசை பார்த்துள்ள மனையினில் கீழ்த்தளத்தினில் அமைக்கப்படும் வீட்டின் தலைவாசலை மேற்கு திசை பார்த்து அமைத்துவிட்டால் நாம் முதல் மற்றும் இரண்டாவது தளத்தினில் அமைக்கவிருக்கும் வீட்டின் தலைவாசலை வாஸ்துபடி அமைந்த மாடிப்படிக்கட்டுகளையும் அதற்கான நடைபாதைகளையும் கருத்தினில் கொண்டு தலைவாசலை நாம் நமது தேவைக்கேற்ப வேண்டிய திசைகளில் உச்சப்பகுதிகளில் அமைத்து கொள்ளலாம். என்னதான் நான்கு திசைகளிலும் வாயில் வைத்து வீட்டினை கட்டினாலும் மனையானது எந்த திசையினை பார்த்துள்ளதோ அந்த திசையினில்தான் கட்டாயமாக பிரதான தலைவாசலை அமைத்து கொள்ளுதல் வேண்டும். இங்கு பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான நான் கூறிக்கொள்ளுவது யாதெனில், சரியான வாஸ்து விதிகளுக்குட்பட்ட அனைத்து திசை மனைகளும் சிறந்த மனைகளே. நாம் அந்த மனைகளில் முறையான வாஸ்து விதிகளை பின்பற்றி வரைபடத்தினை தயார் செய்து நாம் நமது வீட்டினை அமைத்து கொள்ளுதல் வேண்டும். நாம் நமது வீட்டினை கட்டுவதற்கு ஒரு ஜோதிடரிடம் நாம் நமது ஜாதகத்தினை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது என்பது எனது கருத்தாகும். இல்லை இல்லை, எனக்கு கட்டாயமாக எனது ஜாதகத்தின் அடிப்படையில்தான் நான் எனது வீட்டினை அமைத்து கொள்ள வேண்டும் என நினைப்பவர்களுக்கு அவர்கள் கட்டாயமாக வீட்டு மனைகள் வாங்குவதற்கு முன்னரே தாங்கள் தங்களுக்கு தெரிந்த ஒரு ஜோதிடரை அணுகி உங்களது ஜாதகத்தினை ஆராய்ந்து, ஜாதகத்தினை அலசி ஆராய்ந்து தங்களுக்கு எந்த திசை மனையானது தங்களுக்கு சிறப்பினை தரும் என்பதனை கேட்டறிந்து அதன்படி வீட்டு மனையினை வாங்கி தாங்கள் தங்களது வீட்டினை தங்களது ஜாதகத்தின் அடிப்படையினில் வீட்டினையும் அதன் தலைவாசலையும் அமைத்து கொள்ளலாம். இதுவே சரியான வழிமுறையாகும்.